இனி வணக்கம் சகோதர சகோதரிகளே, sai lithichannelக்கு உங்களை அன்புடன் நினைக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம முயல் வந்து குட்டி போட்டுருச்சு. அந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். குட்டி போட்டு ஒரு 15 நாள் கிட்ட ஆயிடுச்சு. நான் இப்போ தாங்க அப்லோட் பண்ணேன். எனக்கு உடம்பு சரியில்லை, அப்படியே விட்டுட்டேன். குட்டியை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் எல்லாருமே போயிட்டோம் மேலே. நாங்கள் சத்தம் பார்த்து எங்களோட சவுண்டை கேட்டுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி குட்டியெல்லாம் மிதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கும் வேறு திட்டு வாங்கினேன், இந்த நேரத்தில் போய் வீடியோ எடுக்கிறியா அப்படி இப்படின்ட்டு. இருந்தாலும் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக எடுத்தேங்க. அப்போவும் ஓடிச்சு, அவர் கை வச்சு மறைச்சதுனால அப்படியே போயிடுச்சு. 6 குட்டி போட்டிருந்ததுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பேஸ்கெட் தாங்க நான் கொஞ்சம் வைக்கிறதுக்கு மறந்துட்டேன்னு இல்லை, முடியை பிச்சு போட்டு தான் வந்து குட்டி போடும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முன்னாள் முடியை பிச்சு போட்டுரும், அப்புறமா தான் வந்து குட்டி போடும் அப்படின்ட்டு. முடியே அது பிச்சே போடலை. ஸோ ஒரு வேளை இன்னும் போடலை, அது கன்சீவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்போ தான் கரெக்டாக 30வது நாள் போட்டுருச்சுங்க. காலையில் தீனி வைக்கலான்ட்டு உள்ளே போனால் குட்டி போட்டிருந்தது. இன்னொரு முயலும் வந்து குட்டி போட்டிருந்துச்சு. அது வந்து 32 நாள் கழித்து தான் போட்டுச்சு. இதுக்கு வைக்கும் போதே அதுக்கும் பேஸ்கெட் வச்சுட்டேன் முன்னாடி. அதனால் அவங்க பேஸ்கெட் உள்ளே போட்டாருங்க. அவங்க 2 குட்டி தான் போட்டிருந்துச்சு. 2 போட்டாலும் பரவாயில்ல, ஒழுங்காக காப்பாற்றினா போதும்னு இருந்துச்சு. ஏன்னா அது 6 குட்டி போட்டிருந்தது. ஆனால் 3 இறந்துருச்சுங்க. ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எவ்வளோ எவ்வளோ ஹாப்பியாக இருந்ததோ அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இது இப்போ இருக்கிறது வரைக்கும் காப்பாற்றுச்சுங்கனாவே போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்க்கவும் செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அதை அங்கேருந்து எந்திரிச்சு வர்றதுக்கே மனசு வர மாட்டேங்குது. அந்த குட்டிங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலான்ற மாதிரி இருக்குது. எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ போய் அங்கே உட்காந்து அதுங்களை தூக்கி வச்சு பார்த்துட்டு இருக்கிறது தாங்க. அது பண்ணுறதெல்லாம் பார்க்குறதுக்கே செம க்யூட்டாக இருக்குங்க. ஒரு பிறந்தப்போ சுத்தமாக முடியே இல்லை. நாளாக நாளாக ஒரு 10 நாள் 5 நாள்லேயே முடி நல்லா சூப்பராக வந்துச்சு. 10 நாளெல்லாம் கண்ணு முழிக்க ஆரம்பிச்சிச்சு. 15 நாள் அதெல்லாம் நல்லாவே முழிச்சிருச்சு, ஃபுல்லாகவே கண் முழிச்சிருச்சுங்க. முடியுமே சூப்பராக செம சாஃப்டாக அவங்க அம்மாவுக்கு இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வளர்ந்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் அவங்க அம்மா கூடயே சேர்ந்து எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க, இலையெல்லாம் சாப்பிட்றாங்க. அப்படி இப்படியே ஓடிட்டுருக்காங்க. கூண்டில் ஒரே அட்டகாசமாக தான் இருக்குது அவங்க அட்டகாசம். பாருங்கள் எவ்வளோ சும்மா க்யூட்டாக படுத்துட்ருக்கு. அப்படியே ஒரு பொம்மையை வச்சுட்ருக்க மாதிரியே இருக்குங்க. புசு புசு பொம்மை வச்சுருக்க மாதிரியே இருக்குது. கம்முன்னு பார்த்தா, ஆனால் உஷாராக பார்த்துக்கணும்.
கண்ணை
கொஞ்சம் பிடிக்கிறது டைட்டாக ஹோல்ட் பண்ணலைன்னா அப்படியே எகிரி துள்ளி கீழே விழுந்துருது. அது மாதிரி விழுந்தாலும் அதுங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால கொஞ்சம் உஷாராகவே பிடிச்சிருந்தேன். அப்படியே கம்முன்னு தூங்குது. இப்போல்லாம் வந்து ஒரு 10 நாள் ஒரு 5 நாள் அந்த மாதிரி இதில் தாங்க எடுத்துகிட்டு இருந்தேன். கண் திறக்கலை பாருங்கள். இப்போல்லாம் ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று ஏறி படுத்துக்குது. அப்படியே கும்பலாக படுத்துக்கிறாங்க. அவங்க அம்மா கிட்டே போய் படுத்துக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ தான் லைட்டாக ஒன்றே ஒன்று கண்ணு திறந்துருக்கு பாருங்கள். அதை காட்டலான்னு பார்த்தா அவர் சரியாகவே முகத்தை காட்ட மாட்டேங்கிறாரு. இது வந்து ஒரு 15 நாள் கொஞ்சம் நெருக்கத்தில் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் லைட்டாக கண்ணை திறந்துருந்தது. எதையுமே வந்து தூக்க மாட்டாங்க. கோழியோ இல்லை காடையோ எது வளர்த்துக்கிறேன், வளர்த்தா கூட எதையுமே தூக்குனது கிடையாது. பயமாக இருக்கும். நாய்க்குட்டி மட்டும்தான் தூக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தா இதை பார்த்த உடனே செம்ம ஆசையாக இருந்துச்சுங்க, தூக்குறோம் அப்படின்ட்டு. ஒரு பயம் எதுவுமே தெரியல, தூக்கிடணும் அப்படின்ட்டு. கோழி வந்து குட்டியில் இருக்கும்போது கூட தூக்க மாட்டேன், ஏதோ ஒரு பயம் இருக்கும். ஆனால் இது வந்து பயமே தெரியல. பயம் இல்லாமல் ஃபஸ்ட்டு தூக்கணுன்ற ஒரு ஆசையினாலேயே நானே தூக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ முயல் குட்டியெலாம் நானே தூக்கி தூக்கி வச்சுக்கிறேன். எனக்குமே நம்மளா தூக்குறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்க்கவே, ஆசையினாலேயே தூக்கிடுறேன். 3 பேரில் வந்து இதில் ஒரு ஆள் மட்டும்தான் நான் அடிக்கடிக்கு தூக்கி தூக்கி எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறது. கொஞ்சம் நேரம் வச்சுட்டு வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நேரமும் வச்சுட்டு இருக்க முடியாது, அவங்க அம்மா கிட்ட அவங்க பால் குடிக்கணும் அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஆசைக்கு தூக்கி தூக்கி வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுடுவேன். ரொம்ப சூப்பராக இருக்காங்க பார்க்கவே. முயல் வந்து மாதம் மாதம் குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு அமாவாசை குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ வந்து இது ஃபஸ்ட்டு இது ஒரு 30 இல்லை 40 டேஸ் வந்து அவங்க அம்மா கிட்ட கம்பல்சரி வந்து குட்டி இருக்கணும். அதுங்க பால் குடித்தாதான் அதுங்க வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒரு 40-45 நாள் கழித்து தான் வந்து இவங்களை பிரித்து தனி கூண்டில் போடணும். அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களை மீட்டிங் விடணும். இங்கே பாருங்கள், 15 நாள் ஆயிடுச்சுங்க. எல்லாம் வளர்ந்துட்டாங்க, பெரியவங்களாயிட்டாங்க, நல்லா கண்ணு முழிச்சிட்டாங்க. அழகாக துள்ளி துள்ளி குதிச்சுட்டு அவங்க அம்மாவுக்கு போடுற தீவனத்தையும் இவங்களையும் பசுந்தீவனம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடுறது பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு ஓடுதுங்க. கண் இமைக்கிற நேரத்தில் அந்த கூண்டுலேயே அவ்வளோ வேகமாக ஓடுது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்றது பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்குது. குட்டியாக அப்படியே கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்றதுமே அழகாக இருக்குது. ரொம்ப நாள் எதிர்பார்த்ததுங்க. 3 மாதமாக ஆச்சு, 3-4 மாதமாக ஆயிடுச்சு முயல் வாங்கிட்டு வந்து. நான் அடல்ட்டாக தான் வாங்கிட்டு வந்தேன். அடல்ட்டு வந்து செட் ஆகிறது கஷ்டம்தான். நானுமே இது வந்து கொடுத்துடலாம், நம்மளால் பார்த்துக்க முடியாது அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இது வந்து கன்சியூம் பண்ண முடியல, இது கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா ஃபைனலாக குட்டி போட்டுட்டாங்க. இப்போ வந்து கொடுக்க மனசு இல்லை, இன்னும் ஒரு 2 வாங்கி வளர்க்கலாமா அப்படின்ட்டு தான் ஆசையாக இருக்குது. மேலே போயிட்டேன்னா அந்த அங்கேருந்து எனக்கு வரவே மனசில், அங்கேயே டைம் ஸ்பெண்ட் ஆகிடுது. அதனாலே வீட்டிலவே மேலே ஓட மாட்டேங்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, தூக்கிட்டு வந்து வச்சுக்கிற பாருங்க. இவங்க பண்ணுற சேட்டையுமே சூப்பராக இருக்குது. இனிமேட்டும் இவங்க பண்ணுறது எல்லாமே கண்டிப்பாக எடுக்க முடிஞ்சால் எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. இதில் வந்து அடுத்ததும் கொஞ்சம் முயல் வாங்கி வளர்க்கலான்ற ஒரு ஆசையில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்ட்டு. அது வந்து பெட்ஷீட்டை வந்து ஏதோ போட்டிருக்கோன்னு நினச்சி கடிச்சு கடிச்சு சாப்பிட்றாரு. யாருக்கெல்லாம் முயல் பிடிக்கும், வளர்க்க பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.